தனியார் பிளாஸ்டிக் தொழிற்சாலையால் மூச்சு திணறல், கண் எரிச்சல் ஏற்படுவதாக பொதுமக்கள் புகார். தனியார் பிளாஸ்டிக் தொழிற்சாலையை மூடக்கோரி கிராம மக்கள் வட்டாட்சியர் மற்றும் தாசில்தாரிடம் புகார் மனு. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே உள்ள மாங்கரை ஊராட்சிக்குட்பட்ட வண்ணாத்திப்பட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த ஊரில் தனியார் பிளாஸ்டிக் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. இது மைய பகுதியிலேயே அமைந்துள்ளது. இந்த பிளாஸ்டிக் கம்பெனியிலிருந்து வெளியேற்றப்படும் புகை மற்றும் கழிவு நீர் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளிலும் விவசாய நிலத்திலும் கலக்கின்றது. தனியார் பிளாஸ்டிக் கம்பெனியால் உள்ளூர் பொதுமக்கள் மூச்சு திணறல், கண் எரிச்சல் ஏற்படுவதாகவும் வாந்தி உள்ளிட்ட ஒவ்வாமை ஏற்படுவதாகவும் புகார் அளித்தனர். தண்ணீரை குடிக்க முடியாத அளவிற்கு மாசு ஏற்பட்டிருப்பதாகவும் உடலில் சரும அரிப்பு ஏற்படுவதாகவும் பொதுமக்கள் புகார் கூறினர். பிளாஸ்டிக் கம்பெனியிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரால் நிலத்தடி நீரும் மாசடைந்துள்ளது. பொதுமக்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் குறித்து அந்த பிளாஸ்டிக் கம்பெனியிடம் ஊர் முக்கியஸ்தர்கள் பலமுறை முறையிட்டனர். ஆனால் அவர்கள் அலட்சிய போக்குடன் செயல்படுகின்றனர் என கூறி இருபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பென்னாகரம் துணை வட்டாட்சியர் ஜெயலட்சுமி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்வாகம் தாரா ஆகியோரிடம் புகார் மனு வழங்கினர். இதுகுறித்து அந்த பகுதி மக்கள் கூறுகையில்,
வண்ணாத்திப்பட்டி கிராமம், மாங்கரை பஞ்சாயத்து, பெண்ணாறு ஒன்றியத்திலேருந்து பேசுகிறேங்க சார். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஏதோ பழைய பொருள் குடோனுன்னு ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து பிளாஸ்டிக் பொருளை உடச்சி தூள் பண்ணி கழுவி அதை சுத்தப்படுத்தி அனுப்புகிறாங்க. அதனால் அங்கே பக்கத்தில் இருக்க குடியிருப்புகளெல்லாம் ஒரு ஐம்பது வீடு இருக்குங்க சார். அந்த ஐம்பது வீட்டுக்கு கழிவு நீர், துர்நாற்றம், எங்களுக்கு கண் எரிச்சல், தொண்டை கரகரப்பெல்லாம் வருது. அதனால் வட்டாட்சியர்கிட்ட நாங்கள் த இது கொடுக்க மனு கொடுக்க வந்திருக்கோம் சார். துர்நாற்றம் மாதிரி ஒரு நெடி நெடி மூக்கு நெடி வர மாதிரி, நெடிசல் வர மாதிரி இருக்கு, நுர வர மாதிரி, தண்ணி நிலத்தடி நீர் பாதிக்குது, நிலம் விவசாய நிலம் பாதிக்குது. அந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்குதுங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. அங்கே குடியிருக்க முடியல. எங்களுது அது எங்களுக்கு எங்களை சொந்த நிலம் தான் அதெல்லாம், அவங்களுக்கும் சொந்த நிலம்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஆக்கிரமிப்பு பண்ணி எங்களுக்கு அங்கே தொந்தரவு கொடுக்குறாங்க. அதனால தலைவர்கிட்ட நாங்கள் த மனு கொடுக்க வந்திருக்கோங்க. அக்க மேலே குடியிருக்கு குழந்தைங்கெல்லாம் நைட்டில் தூங்க மாட்டேன்றாங்க. வயசானவங்களுக்கெல்லாம் இப்போ லேசாக அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்திருக்குங்க. புற்றுநோய் வர்றதுக்கு அறிகுறியாக எங்க நாங்கள் நிறையா படிச்சிருக்கோம் பிளாஸ்டிக்கால. அதனால எங்கள் அச்சுறுத்தலாக இருக்கிறதுனால நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோங்க. பழைய பொருள், பழைய வேஸ்டேஜ் பிளாஸ்டிக் எல்லாம் உடச்சி பெங்களூர்லேருந்து கொண்டு வந்தீங்க. அதை வந்து உடச்சி சின்ன சின்னதாக தூளாக்குறாங்க. கெமிக்கல் போட்டு அதை வந்து கழிவு கழிவு நீராக்குறாங்க. பிளாஸ்டிக் வந்து வெளியிலேருந்து எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்து அதை செங்க குடோன் மாதிரி சேமிச்சு வச்சு அதை தூள் பண்ணுறாங்க. அதை அரைச்சி தூளாக்கி அதை வந்து கெமிக்கல் போட்டு அதை வாஷ் பண்ணுறாங்க. கழிவு நீரை சுத்தப்படுத்துறாங்க. சுத்தப்படுத்தி அந்த நீரை வந்து சேமிச்சு அப்படியே நிலத்தடியிலே அவங்க ஊரை வெளியில் விட்டுறாங்க, நிலத்துல விட்டுடுறாங்க. அதனால எங்கள் நிலத்தடி நீரும் பாதிக்குது, நிலமும் பாதிக்குது.
அதனால அதனால துர்நாற்றம் அதிகமாக வருது. அந்த நெகிழி நெகிழிவை வந்து அவங்க சரியான முறையில் பயன்படுத்தலை. அவங்க எங்களுக்கு அந்த இடத்துல பிளாஸ்டிக் குடியிருக்கிறதுனால அந்த இடத்துல எங்களுக்கு பிளாஸ்டிக் தொழிற்சாலையே வேண்டாம் அப்படின்னு எங்களுக்கு ஆணித்தரமாக நாங்கள் சொல்லிக்கிறோங்க.